மக்கள் அனைவருக்கும் வணக்கம். roast brothers பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு பொய்யான ஒரு தகவலை பரப்பிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்க வந்து என்ன விஜய் பற்றி அப்படி என்ன பொய்யான தகவல் வந்து பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Thalapathy Vijay அவர்கள் ஒரு ஸ்கேமராமா, அவரோட கட்சியே வந்து ஒரு ஸ்கேம் பண்ணுற கட்சியாமா, அந்த tvk கட்சியை வந்து Thalapathy Vijay அவர்கள் ஓப்பன் பண்ணதே ஒரு பொய்யான நோக்கத்துக்கு தான், ஒரு ஸ்கேம் பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அந்த roast brothers அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் வேறு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க எப்படி எந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. இப்போது Thalapathy Vijay அவர்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அந்த ஃபேன்ஸை வச்சு Thalapathy Vijay அவர்கள் என்ன பண்ணுறாராமா, 2026 வந்து தளபதி தான் வந்து சிஎம் அப்படின்ட்டு சொல்லிருங்கடா, எல்லாரும் போய் பரப்புங்கடா news அப்படின்னு சொல்லி போய் சொல்லி எல்லாத்தையும் பரப்ப வைக்கிறாராமா. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ஃபேன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்களாமா, ஒரு ஃபேக்கான ஒரு சர்வே வந்து எடுக்கிறாங்கம்மா. 2026 வந்து Thalapathy Vijay அவர்களுடைய tvk கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்காக வந்து ரிப்போர்ட் எடுக்கிறாங்களாமா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேக்கான சர்வே எடுத்து அதை வந்து பொய்யான இதில் வந்து பரப்பிட்டு இருக்காங்களாமா. ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா roast brothers வந்து அவங்களுடைய யூடியூப் சேனல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி Thalapathy Vijay அவர்கள் அப்படி ஸ்கேம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா ஒரு கட்சி ஆரம்பித்து தான் இங்கே ஸ்கேம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவங்க வந்து அவர்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஒரு ஹேக்கரை போட்டிருந்தா கூட இன்னும் தமிழ்நாட்டில் பாதி பணத்தை ஹேக் பண்ணி தூக்கிட்டு போயிடலாம் அப்படி ஸ்கேம் பண்ணிவிட்டு. இல்லை ஒரு ஆப்பை பயன்படுத்தியிருந்தா கூட, அவர் ஒரு ஆப்பை வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தா கூட இன்னும் இருக்கிறது தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பணத்தை சுருட்டியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து அதையெல்லாம் பண்ணாமல் அரசியலில் வந்திருக்காரு. ஆக்சுவலி அரசியலுக்கு அவர் வந்தது நோக்கம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், அவங்க வந்து எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, ஸோ அதனால் வந்து நான் வந்து நிறைய நல்லது செய்யணும் அப்படிங்கிறக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு Thalapathy Vijay அவர்கள் அவரே அந்த மாநாட்டில் வந்து சொல்லியிருந்தார். பட் ஆனால் இந்த roast brothers என்ன பண்ணுறாங்க, Thalapathy Vijay அவர் வந்து தப்பானவர், அவர் வந்து ஸ்கேம் பண்ணுறாரு, மக்களை ஏமாத்துறாருன்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு தப்பான பிம்பத்தை கிரியேட் பண்ணி தளபதி மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு இமேஜே வந்து பேட் இமேஜாக மாற்றுறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு வகையான ப்ரொமோஷன் தான் நம்ம சொல்லணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் ஸ்கேம்ங்கிற பேரில் வந்து ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த roast brothers சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க ப்ரொமோஷன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தினதில் அதன் அடிப்படையில் வச்சு பார்க்கும்பொழுது ரோஸ்ட் பிரதர்ஸும் ஒரு ப்ரொமோஷன் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ப்ரொமோஷன் கேட்டிங்கன்னா, Thalapathy Vijay அவர்கள் டம்ப் பண்ணுற ப்ரொமோஷன் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்காக வந்து ஏதோ ஒரு கட்சிக்கிட்ட அவங்க பல்காக ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க போல் இருக்கு. இல்லைன்னா தொட்டதுக்கெல்லாம் tvk வந்து அவங்க வந்து இப்படி இந்த அளவுக்கு வந்து வாட்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, டிவிகேவில் வந்து என்ன பண்ணுறாங்களாமா, டிவிகேவோட ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு எத்தனை பேர் இருக்காங்க கணக்கெடுத்து அத்தனை பேர் விஜய் ஃபேன்ஸ்னு சொல்லி ஒரு பொய்யான அறிக்கையை ரெடி பண்ணி அதை வந்து வெளியிட்டு மக்களை வந்து நம்ப வைக்கிறாங்களாமா. எல்லாருமே தளபதி ஃபேனு, தளபதிக்கு தான் 80% ஓட்டு, அதனால் 2026 தளபதி தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான கருத்தை வந்து வெளியிடுறாங்களாமா. ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா roast brothers வந்து ஒரு வீடியோவில் பதிவிட்டிருந்தாங்க. ஸோ ஒரு கட்சியின் மேலே மட்டும் ஏன் இவ்வளோ டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ப்ரொமோஷன் வந்து எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க டிஎம்கே சேர்ந்த ஒரு ப்ரொமோஷனாக தான் இருக்குது. அவர் வந்து என்ன 2 பேர் இருக்காங்க. இவங்க 2 பேருமே என்ன பண்ணுறாங்க, எது செஞ்சாலும் சரி அதில் வந்து டிஎம்கேவை பற்றி யாராவது ஏதாச்சும் ஒன்று பேசினாவோ அல்லது வந்து டிஎம்கேவை பற்றின ஏதாச்சும் ஒரு விஷயத்த செஞ்சாவோ நேராக என்ன பண்ணிடுறாங்க, நேரடியாக தளபதி விஜய் அவர்கள் பக்கம் திருப்பி விட்றாங்க. தளபதி விஜய் அவர்கள் மட்டும் இதை வந்து கேட்டாரா, பண்ணாரா, செஞ்சாரா, அவங்க வந்து எல்லாம் ஸ்கேம் தானே பண்ணுறாங்க, ப்ரொமோஷன் தானே பண்ணுறாங்க, அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஒரு வார்த்தையை போட்டு இருக்கிற பிரச்சனையை அப்படியே திருப்பி விட்றாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா, இப்போ 2 தினங்களுக்கு முன்னாடி இந்த லாக்அப் டெத்து ஒன்று நடந்தது திருபுவனம் அப்படிங்கிற பகுதியில். அதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இதை பற்றி கூட அந்த roast brothers வந்து பெரிய லெவலில் பேசலை. ஏன்னா இவங்களும் வந்து இப்போ டிஎம்கே சேர்ந்தவங்க தான். ஸோ அவங்க வந்து ஸ்கிப் பண்ணும்போது இவங்களும் வந்து ஸ்கிப் பண்ண தானே செய்வாங்க. ஸோ எதெல்லாம் நாட்டுக்கு தேவையோ அதை பற்றிலாம் பேசாமல் இந்த roast brothers வந்து எப்போவுமே தளபதி விஜய் அவர்கள் வந்து ரவுண்டு கட்டுறதே அவங்களுக்கு வந்து வேலையாக இருக்குது மக்களே. சரி மக்களே, இந்த roast brothers அவர்கள் பதிவிட்ட இந்த ஒரு விமர்சனத்தை, சரி மக்களே, இந்த roast brothers பதிவிட்ட இந்த ஒரு கருத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.